தொழுகையில் கவனம் இல்லை, தொழுகையை முழுமையா கவனத்தோடு தொழ முடியல. எல்லாருக்கும் இருக்கா இல்ல இந்த பிரச்சனை? என்னால தக்பீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயம் எல்லாம் அங்கதான் ஞாபகம் வருது. சாவி எங்க வச்சோம், போன் எங்க வச்சோம், வீட்டுல என்ன பிரச்சனை, வீட்டுல என்ன சாப்பாடு, மனைவி என்ன சொன்னாங்க, பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும், ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க, ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு, எல்லாம் வெளியே இருக்கும்போது ஞாபகம் வராது. தக்பீர் கட்டின உடனே தான் ஞாபகம் வருது, என்ன செய்யறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முஃமின்கள் வெற்றி அடைவார்கள், அவர்கள் தொழுகையில் ஹுஷூஓடு தொழுவார்கள். ஹுஷூ ரூஹுல் ரூஹுஸ் ஸலாஹ், தொழுகையுடைய ரூஹ் அது. அது இல்லை என்றால் தொழுகை தூக்கி வீசப்பட்டுரும், தொழுகை தூக்கி வீசப்பட்டுரும். நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுகிறேன், பத்து வக்து தொழுகிறேன், ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வக்து தொழுகிறேன், ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல, என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா ஃபர்ஸ்ட் ரக்காத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம். நாளைக்கு மறுமையில யாரெல்லாம் நரகவாதியை நிப்பாட்டி இருக்கியா, மஅதல் அல்லாஹ் பாதுகாக்கணும், நான் தொழுதனே, அல்லாஹ் என்ன கேட்பான்? தொழுகையில ஹுஷூ இருந்துச்சா? ஹுஷூ உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை.